இப்ப நாஞ்சில் சம்பத்து போய் சேர்ந்திருக்காங்களா இதை பத்தி என்ன சார் நாஞ்சில் சம்பத்து வந்து காசு கூலிக்க மாற அடிக்கிறவன் காசு கொடுத்தா எதையும் பேசுவான் அவன் வந்து திராவிட கழகத்தில் ஃபர்ஸ்ட் இருந்தான் திராவிட கழகமே திருட்டு போய கழகம் அந்த கழகத்துலேருந்து உரட்டி அடிக்கப்பட்டு வைகோபாலசாமி ஒன்று தனியாக போயிட்டாங்க அப்போ வைகோபால சாமிக்கு வந்து பேசலாம் இல்லையாண்ணா இதே வைகோபாலசாமி வந்து புரட்சித்தலை அம்மா கிட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி வாங்கி மக்கள் நல கூட்டணின்னு உனக்கு வச்சிருந்துச்சு ஜெயிக்கணும்ட்டு ஏ வந்து இதே வந்து உனக்கு வைக்க என்ன பேசுன நீ வந்து சீமானை பத்தி என்ன பேசினா இன்னைக்கு சீமான கண்ணோட கை கொடுக்குற என் தம்பி நீ பாராட்ட இல்லை புரியுங்களா ஜெயக்குமார் எப்படி ஸ்டேஜ்ல இருந்து விடையாருன்னா மரத்துக்கும் சாமைக்கு வைக்கணும்னு சொன்னால ஜெயக்குமார் வழக்க மாட்டேன் அது மாதிரி நான் என்ன சொல்றேன்னாக்க இப்போ நாஞ்சில் சம்பத்து அவனுடைய ரோல் என்ன நீ வந்து அடிக்கடி வந்து நீ போய் அந்த கட்சியில சி விஜயோட போறனா போய்க்க அதுக்கு நீ வந்து சீமானை கண்டஸ்ட் பண்ண உங்களுக்கு தகுதியே கிடையாது நீ என்ன பண்ண விஜய் வைகோ சாமி இருந்த அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் அம்மா என்ன பண்ணாங்கன்னா கூப்பிட்டு ஒரு ஒரு டாக்டர் சீட் கொடுத்தாங்க சார் ஒரு இன்னோவா கார் கொடுத்தாங்க கூலிக்கு மாறாடிக்கா பயணி அது அந்த அம்மா சத்தோன்னா உடனே என்ன பண்ணா சசிகலா ஆதரவா பேசினான் கொஞ்ச நாள் பிரதேசன பிரசனம் இருந்தான் இப்போ வந்து விஜய பத்தி விஜய் கட்சியில போய் நீ சேரு எங்களுக்கு அத பத்தி கவலை இல்ல சீமான நீ கையில எடுக்க உதவி இருக்கா நீ நல்லவனா நீ ஏதாவது என்ன ஆரோக்கியமான ஆளானி அரசியல் பெரிய பேசுகிற வேணவா ரெண்டு பேரும் போட்டி போட்டி பேசுவோம் சட்டத்தை பத்தி இந்திய அரசிய சட்டத்தை பத்துவோம் உடனே அரசியா போய் சோதியா நீ என்ன பேச நீ திரு சீமான பத்தி பேசாத போனியா சம்பாதிச்சா கூலிக்கு மாறாது ஓடி போயிரு அவர் சீமானுக்கு ஆள் இல்ல அவரு உனக்கு என்னது உண்மையான ஆளையா ரத்தம் குடிக்கிறது ஆள் இருக்கான் இதெல்லாம் பேசக்கூடாது இனிமே உனக்கு விஷயம்னு சொல்றேன் இனிமே வாய் அடைக்க அதே மாதிரி பழக்கிழப்பியா நீ அம்மா கிட்ட துறை எம்எல்ஏ இருந்த அம்மா உன்னை எதுக்கு நீ ஏன் சீமான கையில் எடுக்கிற உனக்கு என்ன தகுதி இருக்கு நீ குற்றவாளி கூட்டிட்டு அம்மா யாருமே திருட்டு தலைமை எல்லாருக்குமே குற்றவாளிதான் நீ அவனோட சப்போர்ட் பண்ணி எம்எல்ஏ இது மாதிரி நான் சொன்ன வடிவாரு நீ நடிவறியா புள்ள உங்களுக்கு காசு கொடுக்குறேன் எவரு காசை கொடுக்குறான் கலைஞரு யாரு உங்களுக்கு காசை கொடுக்குறான் நீ மரியாதையா ஒரு நடிப்பு துறையை விட்டுட்டு போயிரு தேவையில்லாம வந்து சீமான கையில் எடுக்காத வடிவேலு வரலாறு என்னன்னு தெரியும் நீ பிச்சை நாய் நீ என்ன அதை பசிய நடிப்பு தொழில் வச்சுக்கியா யோ தமிழ் மக்கள் உங்களுக்கு ஆதரவு இல்லைன்னா உனக்கு நடிப்பே இல்லையா இதே மாதிரி விஜயம் தூக்கி அறிவோம் பண்டமலாஸ் இல்லையா சார் விஜய் வந்து சேர்த்த பத்தி கவலை இல்ல நீ ஏன் கொள்கை செயலர் காமராஜரை போட்ட உனக்கு அறிவு இருக்கா காமராஜர் கொள்கை என்ன காமராஜர் வந்து அஞ்சு பேசா இன்னைக்கு காமராஜர் கூட இதே பேசுறியா முக்தர் திருட்டு பையன் டிஎம்கே கை கூலி நீ யாரா பேசுற கொள்கை என்ன தைரியம் இருக்கு காமராஜர் வரலாறு தெரியுமா இந்தியாவிலேயே பிரதமர் ரெண்டு பயணம் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சோம்

அந்த கமிட்டி என்ன பண்ணுது இந்திரா காந்தியே பயப்படுச்சு நேரு தீக்கோ உட்காந்து ஒரு காமராஜர் காமராஜா பேச இந்த தமிழ்நாட்டுல உலகத்திலேயே ஆள் இல்லை முக்தோர் இதோ ஒரு வேலையை முடிச்சுக்க ஸ்டாலின் சொல்றான் அவன் சொல்றான் அந்த பேச்சு யாரா திராவிட கட்சியில உதச்சு உனக்கு என்ன தகுதி இருக்கு நீ என்ன அரசியல் பண்ற உன் மை நாலேஜ் என்ன ஐபிஎஸ் படிச்சிருக்கா ஐஏஎஸ் படிச்சிருக்கானா என்ன பேசுற ஒரு நாளைக்கு ஒரு தட்டை போடுற நீ என்ன பண்ண சார் பஞ்சமி நிலம் உள்ள அரசியல் ஆளுநர் இருக்கு சார் சீமான் தான் இந்தியாவில நீ சொல்றேன் பஞ்சமி நிலம்னா என்ன பிரிட்டிஷ்காரன் என்ன பண்றானா பட்டியலத்தை இருக்காங்கல்ல கள்ளர் பழையர் இன்னைக்கு ஆளுக்கு ஒரு சந்தர் லீடராக இருக்கான் இவனுக்கான் அறிவு இருக்கா அவன் என்ன பண்ணுறானாக்கா பிடிஸ்டார் என்னன்னு சொல்றானாக்கா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னுல இந்த மாதிரி இவங்கள அடிம அடிமத்தனமாக வச்சிருக்கான் பெரிய பெரிய லேண்டுக்கு நிலம் வச்சிருக்கவனோட அடிமைத்தனமா இருக்காங்க பட்டிநேரத்தை ரொம்ப அடிமையா இருக்கிறான் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான் அப்ப இங்கிலாந்து ஆண்ட அட்லி பிரசிடென்ட் ஆப் இந்தியா லெகன் அட்லி அவன்கொடனே டீடைல்ஸ் கொடுக்குறான் அவன் உடனே என்ன பண்ணுறான் அங்கீகரிக்கிறான் அவர் பாடம் பண்ணுற அங்கீகரித்து பன்னெண்டு லட்சம் சில்லற ஏக்கர் பஞ்சமில்ல பட்டிநாளத்தை கொடுத்தான் அதெல்லாம் எங்கடா இந்த நிலத்தை வந்து விற்கவே கூடாது வாங்கக்கூடாது அது ஒரு சட்டமே போட்டுருந்தாங்க செவன்டி செவன் பர்சன்ட் இங்கே திருவண்ணாமலை வடகாடு மாவட்டத்தில் அதிகமாக இருக்கு இந்த அரசியல்வாதி கையில் இருக்க ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள அரசு புறம்போக்கு நீர்நிலைகள் ஏன்னா இதை கேளுங்க இவ்வளவு கொள்ளை எடுத்து வச்சிருக்காங்க இந்த சட்ட ரெவன்யூ மினிஸ்டர் ஐபெரிய மயிலா கொடுக்குறாரு நீ கலெக்டர் கட்சிக்காரனா அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல குழந்தைங்க சரி செய்யா பட்டியல் எழுச்சா சார் பட்டியல சமூக லீடரா சரியில்லை அவங்க தான் இருக்காங்க ஒரு இயக்கத்துக்கு போகிறாங்க கூட்டத்தை காட்டி ஒரு மாநாடு காட்டி காசு வாங்கிட்டு போகிறாங்க அந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் படிப்பு படிப்பு வசதி இல்லை வேலை இல்லை சமூக ரோட்டில் நிக்குது குடிகாரன் ஆகிட்டான் இதுக்கு பதிலே இல்லை செந்தமிழ் சீமானாங்க இன்னைக்கு இதை பற்றி இதை பற்றி உங்களுக்கு பேசுறதுக்கு சிந்தமிழ் சீமானு தான் கையில் எடுத்துருக்காரு அது மாதிரி உங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு இழந்து பிரச்சனை அடுத்தது வந்து ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும் இதை வந்து பிரிட்டிஷ்காரன்னு என்ன சொல்கிறான் எதுக்கு சொல்ல வரான்னா அப்பவே அறுபத்தொன்பது பர்சன்ட் தமிழ்நாடு கொடுக்குறான் இதை கோர்ட்டு கூட ரெண்டாயிரத்தி பத்துல போறாங்க தமிழ்நாட்டுக்கு அறுபத்தொன்பது பர்சன்ட் கொடுக்க கூடாங்கிறான் அது கோர்ட் என்ன சொல்றதுன்னா இது பிரிட்டிஷ்காரன்ல வடமுறையில வருது அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தொன்னு வரையும் பிரிட்டிஷ்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சலுகை கொடுக்குறான் சார் இந்த உங்களுக்கு உங்களுக்கு இது அதை மாற்றி பண்ணணும் அப்படிங்கும் போது நீங்க ஜாதி வரிய கணக்கு எடுக்கணும் இன்னைக்கு பாத்தீங்க நிதிஷ்குமார் தலைமையில பீகார்ல எடுத்துட்டாங்க புரியுங்களா கர்நாடகத்துல எடுத்துட்டான் ஒரிசாவில் எடுத்துட்டான் தமிழ்நாட்டுல ஏன் எடுக்கல மயிலா புடிஞ்சு எவ்வளவு லீடர் சார் சமூகத்தை பொறுத்து நம்ம லீட எவ்வளவு கணக்கு காட்டோம்னா படிப்பு பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுத்தாகணும் இது போகுதுன்னு சொல்லிட்டு நீ எடுக்க மாட்டாங்க திருட்டு போய் ஆச்சு இதனால நான் என்ன சொல்றேன்னா இப்ப வர்ற என்ன சொல்றாங்க நடிச்சு நடிப்புல வந்து சொல்ற காரு தர்றேன் வீடு தர்றேன் வீட்டுக்கு ஒரு பைக்கு தர்றேங்க உங்களுக்கு அறிவு இருக்கா ஒரு கார் வில பதினேழு லட்சம் ரூபாய் ஒரு வீடு கட்டுறதுக்கு எங்கே இருக்கு எங்க இடம் இருக்கு எல்லாம் டப்பா வீடு கட்டிட்டு தரலாம் எல்லாம் அரசியல் கையில இருக்கு புறம்போக்கு நிலங்களாம் இதெல்லாம் கையெழுத்தப்பட முடியும் உண்மையா பேசுனி ஒரு தலைமை நீ வந்து காமராஜா போடல

சமுதாயத்தை தமிழ் மக்கள் ஒண்ணு சேருவேன் பட்டியணத்தோர் எல்லாரும் ஒன்னு சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுத்தா கண்டிப்பா தொட்டி தொடைச்சி ஒவ்வொரு மாவட்டம் வாரியா பிற்கா வாரியா பிரிட்டிஷ்காரன் கொடுத்த லேண்ட் சார் எல்லாமே இருக்கு சார் ஆவண காப்பாத்துல ஆவண காப்பாத்துல இந்தியாவுல உள்ள லேண்டு எவ்வளவு எவ்வளவு எங்க எங்க நீர்நிலைகள் எல்லாம் கணக்கு இருக்கு சொல்லுங்க

எம்ஜிஆர் நாஞ்சியல் மூலம் கூட கம்ப்ளைண்ட் இந்திரா காந்தி கிட்ட அப்ப குற்றவாளியாவே நீ வந்து அவரோட இருந்திருக்கா அக்கா அப்புறம் தனியா கட்சி ஆரம்பிச்சாரு உண்மையை திரும்ப காட்டணும் நீ செங்கோட்டை நீ சுயநலத்துக்கு அவர் எழுபத்தி நாலு வயசு சார் சார் செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் வந்தால ராக்போட் எக்ஸ்பிரஸ் வந்தால இது புல்லட் ட்ரெயின் சீமான் கட்சி புல்லட் ட்ரெயின் அதை பத்தி எல்லாம் கவர் இல்ல எங்களுக்கு சரியான செல்வாக்கு இருக்கு நீ எதுவுமே கொடுக்க கேளுங்க இலவசத்தை கொடுக்க கூடாது நீ முகவர் மீட்டிங்கில் பேசினியா இல்லையா விஜய் நீ பேசினியா இல்லையா உன் சொத்து மதிப்பு என்ன ஒரு மாவட்ட செயலாளர் என்ன பண்ணா யோ உன் உன் சினிமாவை ஐம்பது ரூபாய் டிக்கெட் ஐநூறு ரூபாய் விற்கிறது தான் வேலை பார்த்தேன் முப்பத்தொன்பது மாவட்டத்தில் என்ன பண்ணா மக்களுக்கு சேவை செஞ்சானா ஒன்னே வேலை தான் நீ என்னடா முப்பது வருஷத்துக்கு உள்ள வேணா வச்சிருப்பேன்னு சொல்ற உன் முத்துசாமி யார் அவன் யாரு யாரு ருசியானது முத்துசாமி விறகு யாவாரி ஒரு வீட்டில் பத்து வருடம் வைக்கிறேன் உனக்கு என்ன வரலாறு தமிழ் தேசியத்தை ஆளுநருக்கு என்ன வரலாமா அது மாதிரி ஆதோ வரைச்சலாம் உன் வரலாறு என்ன பெரும்பலூர் காரேன் நீங்கள் படிச்சிட்டு மெட்ராஸுக்கு போனேன் உள்ள பி பிஹெச்டி படிச்சு பிசிக்கல் ட்ரைனிங் படிச்சுட்டு கோவளத்தில் பீச்சில் ஏழாயிரம் சம்பளத்துக்கு இருந்த மார்ஜின் தெரியுங்களா ரெண்டாயிரம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல சிலோன்ல வரட்டி அடிக்கப்பட்ட மார்ஜின் திருட்டு பயங்க வந்து லாட்ரி வச்சான் அவன் மருமையை டைசி அங்கே போகும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டான் நீ யாரோட இருந்த சபரிவாசனோட இருந்து இல்லையா நீ இன்னைக்கு வந்து அவனை சொன்னா யாரு அப்ப டிஎம்ஏ ஆதவாசன் யார் உனக்கு சுய குத்தி இருக்கா இண்டிஜுவலா தைரியம் இருக்கா விஜய் இண்டிஜுவல் நிக்கிறது கூட்டாணி வைக்காத ஒய்யோட்டா வருவா ஏதாவது திருட்டு போயிடலாம் முள்ள மாதிரி பேரன் கூட்டாணி வச்சிருக்கா நான்கு சம்பவத்து உனக்கு அறிவு இல்ல இதோட நிப்பாட்டுக பல கருப்பையா பேசுற நிப்பாட்டுக வடிவேலு உனக்கு நடிப்பு தொழில ஓடி போயிரு இங்க சீமான பேசுறதுக்கு எவனுக்குமே தகுதி இல்ல தமிழ்நாட்டுல நாங்க உண்மையா இருப்பி என்ன குற்றம் சொல்றது மந்திரி அடியா நூறு மொண்டாடி வச்சிருக்காயா திருட்டுத்தனம் இங்க பேசக்கூடாது ஒரு சொத்து பாதி பண்ணாயா கலை நீ முடியுமானே அமலாபுரம் மயிலா புடுக்கிறாரு அமித்ஷா சரி சார் மோடியில சரி சார் சார் நம்ம எதிர்த்தே துணிஞ்சு நிற்போம் சார் நமக்கு பட்டியல தொகை ஆதரவு கொடுக்கணும் அதனால என்ன சொல்றேன்னா உலகத்திலே இந்த இனத்து சார்ந்து நிலத்தையும் கணக்கெடுக்கிறது ஒரே ஆள் சொல்ற ஒரு ஆளு சீமான் தான் அதனால பட்டியலத்தோடு சமூகத்துக்கு ஒரு லீடர் இருக்கான் எல்லாம் காசு வாங்கிடுறாங்க மாநாடு போட்டு எந்த சமுதாயத்துக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸ் உதவி எதுவும் பண்றதே கிடையாது அத நம்ம மாற்றி அமைக்கிறோம் பட்டியலத்தை வெளியேற கூட இன்னைக்கு ஒரு மாநாடு போட்டுருக்காரு இதனால அவருக்கு ஆதரவு கொடுக்கணும் பட்டியல நான் தேவேந்திரனா புரியுதுங்களா அதனால எல்லாம் ஆதரவு கொடுக்கணும் சீமானுக்கு ஒரு ஆட்சிக்கு வருவான் எல்லாத்தையும் ஜட்ஜி வரையா ஒரு ரூபாய் ஒரு சொத்து இருக்காது புரியுதுங்களா வேற என்ன கேட்குறீங்க 你。<laughs> <laughs>